இவ சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காரு இந்த மனுஷன். அப்புறம் ஷில்பா, ஒரு கப்பு காப்பி குடிச்சிட்டு போலாமா?
ஒரு கப் காஃபி எப்படி செல்வா ரெண்டு பேருக்கு போதும்? ரெண்டு கப்பு வாங்கினா தானே?
ஆமால, ரெண்டு கப்பு வாங்கணும், உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று. சரி வா, உள்ள போய் காஃபி குடிச்சுக்கிட்டே பேசலாமா? ஐயோ, போய் ஒளிஞ்சுக்கணும். வா ஷில்பா டார்லிங், இதுக்கு அங்கேயே நிற்கிற?
இதோ வந்துட்டு செல்லு.
செல்லுவா, வீட்டுக்கு வா, உன் பல்ல பேக்கிறேன். அப்புறம் ஷில்பா டார்லிங், என்ன ஆர்டர் பண்ணலாம் சொல்லுங்க? பொருத்தி கொட்டையும் புண்ணாக்கும்.
உங்க இஷ்டம் செல்லு, என்ன வேணா ஆர்டர் பண்ணுங்க. இது காஃபி ஷாப் தானே, காஃபி தான் ஆர்டர் பண்ண முடியும்.
அது தெரியாதா எனக்கு? காஃபியில் உனக்கு என்ன வேணும் சொல்லு. கோல்டு காஃபியா ஹாட் காஃபியா? எவ்வளோ வெரைட்டி இருக்கு காஃபியில், அதில் உனக்கு என்ன வேணும் சொல்லு.
Cold coffee.
பாவி மனுஷன், ஒரு நாளாவது என்ன வெளில கூட்டு போயிருப்பானா இவன்? இப்ப பாரு, என்னமோ காஃபியை இவன் தான் கண்டுபிடிச்ச மாதிரி இத்தனை வெரைட்டி சொல்லி என்ன வேணும்னு கேட்குறான். வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு. ஓகே ஷில், ஆர்டர் போட்டுடலாமா கோல்டு காஃபி? வேற?
செல்லு, அங்கிருந்து ஒரு லேடி நம்மளையே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கா.
ஐயோ, போட்டு கொடுத்தாலே மறைஞ்சிக்கலாமா இல்லை இங்கேயே வச்சு வெளுத்துடலாமா? வீட்டு வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இங்கேயே வச்சு கிழி கிழி கிழிச்சிடலாம் இவனை. அப்படியா, யார் அது? என்னம்மா கண்ணு, சௌக்கியமா? யார் இந்த குட்டி?
ஹேய், யார் நீ? என்னை பார்த்து குட்டி கிட்டிங்கிற வாயெல்லாம் ஒடிச்சு ஜாக்கிரதை.
யார் வாய யார் உடைக்கிறது? யோ தள்ளி வாயா. எப்படி ஏன் புருஷனை இழுத்துட்டு வந்துட்டு என்னையே திட்டியா நீ? எவ்வளோ தைரியம் மஞ்ச மண்டை.
என்னது செல்லு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்கிட்ட கல்யாணமே ஆகலன்னு சொன்னீங்க.
சொல்லுவாண்டி சொல்லுவான், அந்த ஆள் இதுவும் சொல்லுவான், இதுக்கு மேலேயும் சொல்லுவான். அதெல்லாம் நம்பிடுவேடி நீ? எவ்வளோ தைரியம் தான் கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை இழுத்துட்டு திரியிற. ஷில்லுவாமே ஷில்லு, வீட்டுக்கு வாடி. இதுக்கு தான் எங்கள் அப்பா வீட்டுக்கு அனுப்பணும் அனுப்பணும் துடிச்சுக்கிட்டு இருந்தியோ நீ? உனக்கு இருக்கு வா, இன்னைக்கு பொது இடமாச்சன் இத்தோட விட்டுட்டு போறேன். ஷில்லு செல்லு வா, உன் பல்ல பக்கிறேன்.
ஐயோ அக்கா, என்ன எதுவும் பண்ணிடாதீங்க, எனக்கு எதுவும் தெரியாது.
தெரியாதுல்ல, இனிமேல் தெரிஞ்சுக்கோ. அவனோட பொண்டாட்டி நான் தான். இனி அவனை செல்லு பல்லுன்னு இழுத்துன்னு திரிஞ்ச உன் தலையை திருக்கி போட்டு வேண்டி மஞ்ச மண்டை. வீட்டுக்கு வாடி.
You idiot, என்னையே ஏமாத்திட்டல நீ. சீ, இனி என் மூஞ்சிலே முழிக்காத.
ஷில்லு, ஷில்பா, ஐயோ வீட்டுக்கு போனா இவ நீ பிரிச்சு மேய்ஞ்சிருவாளே. நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போவேன் தெரியலி கடவுளே.
ஏ கவி, எங்கன்னா போகணுமே. மாலுக்கு போகலாம் வரியா?
மாலுக்கா? அது ரொம்ப தூரம் இருக்கேடி, பக்கத்தில் எங்கன்னா போகலாமே.
பக்கத்துலனா எங்கடி போகிறது? இந்த ஊரில் சுற்றி பார்க்க நிறைய இடமே இல்லை.
ஆமாண்டி, ஊர் சுத்தத்துலேயே இருங்க. மாலுக்கு போகலாமா, பீச்சுக்கு போகலாமா, ஷாப்பிங் போகலாமான்னு. அங்கே ஒரு அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சு, நிச்சயத்துக்கு புடவை எடுக்கணும்னு கூப்பிட்டா அதுக்கு வர முடியாது. ஊர் சுத்தத்துலேயே இருங்க. உங்கள் பெரியம்மா என்னமோ என்ன அப்படி திட்டு திட்டுறாங்க, நான் வேணும்னே கூட்டிகிட்டு வராத மாதிரி. கூப்பிட்டா எங்கன்னா வரீங்களா? அதை விட்டுட்டு ஊர் சுத்தம் மட்டும் நல்லா பிளான் போடுறீங்களே ரெண்டு பேரும்.
அம்மா, புடவை எடுக்கிறதுக்குள்ள நாங்கள் எதுக்குமா? அண்ணனோட நிச்சயதார்த்தத்துக்கு வந்துட்டா போச்சு. அதை விட்டுட்டு புடவை எடுக்க நாங்கள் வந்து என்ன பண்ண போறோம் சொல்லு? புடவையில எங்களுக்கு என்ன டேஸ்ட் தெரியும்? நாங்கள் என்ன புடவை கட்டிட்டு இருக்கோம்? உனக்கு பெரியம்மாக்கு அக்காக்கெல்லாம் தெரிய போகுது. அதுக்கப்புறம் நாங்கள் எதுக்கு சொல்லு?
அதானம்மா, புடவை பற்றி எங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ என்ன, பெரியம்மாவை போய் பார்க்கணும் அவ்வளோதானே. ஒரு நாள் நானும் அவளை போய் பார்த்துட்டு வந்துடுறோம். அதையாவது செய்யுங்க. உங்கள் பெரியம்மா ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கோபமாக இருக்காங்க உங்கள் ரெண்டு பேர் மேலேயும், வந்து பார்க்கவே மாட்டீங்களேன்னு. சரிம்மா, அண்ணனுக்கு எப்போ நிச்சயதார்த்தம்? வர வெள்ளிக்கிழமை.
அப்படியா? பெரியம்மா நம்ம வீட்டுக்கு வந்து எதுவும் சொல்லவே இல்லையம்மா.
நாளைக்கு வீட்டுக்கு பெரியம்மா வந்து உங்கள் அப்பாவுக்கு பத்திரிக்கை வச்சு கூப்பிடுவாங்க. வர வெள்ளிக்கிழமை சொல்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு? ஆமாண்டி, ட்ரெஸ்ஸே கிடையாது இப்போ ரெண்டு பேருக்கும். புதுசாக வர இப்போ ட்ரெஸ் எடுக்கணுமா? இருக்கிற ட்ரெஸ்ஸில் எதனா போட்டு வாங்க.
நோ நோ மம்மி, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன? நீ என்ன இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டு வான்னு சொல்கிற? அதெல்லாம் முடியாது. அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம். நாங்கள் ரெண்டு பேரும் புதுசாக செமையாக சூப்பராக எடுத்து தான் போடுவோம். ஒழுங்கா என்ன இன்னைக்கே ஷாப்பிங் கூட்டிகிட்டு போ.
ஆமாம்மா, எனக்கும் புதுசாக தான் வேணும். இருக்கிறதெல்லாம் போட முடியாது. ஒழுங்காக ஷாப்பிங் கூட்டிகிட்டு போ.
இல்லைன்னா காசு கொடுங்க, நாங்களே போயிட்டு வந்துடுறோம்.
ஒன்றும் தேவையில்லை, நானே கூட்டிகிட்டு போகிறேன். நீங்களா போனால் ஜீன்ஸு டிஷர்ட்னு எதனா எடுத்துட்டு வருவீங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ் எடுப்பீங்க ரெண்டு பேரும். வீட்டில் போட்டு திரியிற மாதிரி எடுப்பீங்க. நானும் வந்தால் தான் சரிப்பட்டு வரும். நோ மம்மி, ஃபங்க்ஷன்னா லெஹங்கா சாரி அந்த மாதிரி தான் எடுப்போம். ஜீன்ஸ் டிஷர்ட் ஏன் எடுப்போம் சொல்லு? எங்களுக்கும் தெரியும் எப்படி எடுக்கணும்னு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புடவையை பற்றி என்ன தெரியும்னு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு நான் மட்டும் லெஹங்கா சாரிலாம் பார்த்து எடுத்துக்க தெரியுமா?
எங்களுக்கு எடுத்துக்க தெரியும் மம்மி, அடுத்தவங்களுக்குலாம் செலக்ட் பண்ண தெரியாது.
சரி சரி, அப்போ ஈவினிங்காக ஷாப்பிங் போகலாம்.
ஓகே.
ஓகே.
வினு, காலேஜ்லேருந்து வீட்டுக்கு போலான்னு சொன்னா கேட்காம இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன அப்படியே தோல்ல சாஞ்சு பாவம் போல பத்திருக்க? என்னாச்சு உனக்கு?
வீட்டுக்கு போய் என்ன மாமா பண்ண சொல்றீங்க? இந்த அம்மா ஏதாவது தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, என்னை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும். எனக்கு வீட்டுக்கு போகலாம் விருப்பம் இல்லை. பேசாம உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க மாமா.
என்ன பேசினாலும் சுத்தி சுத்தி இதே விஷயத்திலே வந்து நில்லுடி. என் வீட்டுக்கு தானே உன்னை கூட்டிட்டு போகணும், முறைப்படி கூட்டிட்டு போறேன்டி.
இதே தான் சொல்றீங்க, எப்பதான் செய்ய போறீங்கன்னு தெரியல. என் காலேஜ் இந்த வருஷத்துல முடிய போகுது. எப்ப மாமா எல்லார்ட்டையும் பேசி சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ண போறீங்க? இப்படியே போயிட்டு இருந்தது எங்க அம்மா ஒரு மாப்பிள்ளைய கண்டிப்பா பார்க்க போகுது, அது தலையிலே கட்ட போகுது.
கட்டி வச்சா கட்டிக்கோ.
கட்டிப்பாங்க கட்டிப்பாங்க கட்டிப்பேன். ஆனா அடுத்த நாளே அவனை போட்டு தள்ளிடுவேன், பரவாயில்லையா?
அடிப்பாவி கொலகாரி.
போ மாமா, சும்மா தேவையில்ல தான் பேசிட்டு இருப்பீங்க. இப்போ என்னதான் முடிவு எடுத்திருக்கீங்க?
முடிவெடுக்க என்னடி இருக்கு? இந்த ஜென்மத்தில் நீ தான் என் பொண்டாட்டி. இந்த வேலை கொஞ்சம் சரியில்லை, வேற வேலை கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அதான் இன்னும் ஒரு வருஷம் உங்க அம்மாவை எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியாது வினு.
என்னது, இன்னும் ஒரு வருஷம் டைம் வாங்கணுமா? போங்க மாமா, உங்களுக்கு என்ன பைத்தியமா? எங்க அம்மா இப்பவே புரோக்கர் கிட்ட சொல்லி மாப்பிள்ளை பக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க என்னன்னா இன்னும் ஒரு வருஷம் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. இப்போ இந்த வேலைக்கு என்ன குறைச்சல்? நமக்கு இது போதும். இப்போதைக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வேணா வேலை தேடுங்க.
இல்ல வினு, ஒரு நல்ல வேலையா இருந்தா உங்க அம்மா கிட்ட தைரியமா நானும் இவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு சொல்ல முடியும். இந்த வேலையில அந்த அளவுக்கு வருமானம் இல்ல, அதனாலதான் இன்னும் கொஞ்சம் யோசிக்கிறேன். இல்லைன்னா உங்க அம்மா கிட்ட சொல்லி தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன் உன்னை. எனக்கும் உன்னை வச்சு காப்பாத்தணும் இல்லையா, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு வினு.
என்ன மாமா நீங்களே இப்படி பயந்துட்டே இருந்தா எப்படி? சரி, இந்த ஜாப்ல இருந்து வேற ஜாப் நல்ல ஜாப்பை சர்ச் பண்ணுங்க. சரியா? இன்னும் ஒரு 6 மந்த் இருக்குல்ல, 6 மந்த்துக்கு அப்புறம் என் காலேஜ் முடிஞ்சிடும். அதுக்குள்ளே எப்படியாச்சும் ஒரு நல்ல வேலை கண்டுபிடிச்சிருங்க மாமா.
சரி வினு, முயற்சி பண்றேன்.
முயற்சி பண்ணுங்க மாமா, முயற்சி திருவினையாக்கும், முடிந்தால் சாதிக்க முடியும்.
டோரா வா கிளம்பலாம்.
நான் வரல, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்.
நேரம் ஆச்சு வினு, அம்மா தேடுவாங்க.
யாரம்மா?
எங்க அம்மாவும் தேடுவாங்க, உங்க அம்மா உன்னை தேடுவாங்க. வா வீட்டுக்கு போலாம்.
தேரட்டும் மாமா, தேரட்டும். நல்லா எங்க அம்மா தேரட்டும். அப்படியே உங்க கூட ஓடி போயிட்டு நினச்சிக்கிட்டோம். அப்படியே நானும் உங்க கூட வந்துடுறேன். என்ன?
சுத்தி சுத்தி இதுலயே வந்து நில்லுடி. முதல்ல இன்னும் 6 மாசம் இருக்குல்ல, படிச்சு முடிக்கிற வேலையை பாரு ஒழுங்கா. வினு கோச்சுட்டியா?
ஆமா.
சரி கோச்சுக்கோ.
யோ, என்னை ரொம்ப நீ வெறுப்பேத்துற. கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை வச்சு செஞ்சிருவோம் பாத்துக்க.
யோவா என்னடி இவ்வளவு ஆசையா மாமா மாமான்னு கூப்பிட்டு இருந்த, இப்ப யோன்னு சொல்ற?
பின்ன என்ன சும்மா வெறுப்பேத்திட்டு. இப்போ என்ன உங்களுக்கு கிளம்பணும் தானே, வந்து தொலைங்க போலாம்.
இப்பதான் நல்ல பொண்ணுக்கு அழகு.
ஆமா.